ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. மாமன் எதிர்க்கட்சி. நகுல சகாதேவர்களின் தாயார் மாத்ரிக்கு மத்ர தேசாதிபதி சல்யன் உடன் பிறந்த சகோதரன். பாண்டவர்கள் உபப்லாவ்ய நகரத்தில் யுத்தத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள் என்று கேட்டு சல்யன் உடனே பெரியதொரு சேனையை திரட்டிக்கொண்டு பாண்டவர்களுக்கு துணை போக தீர்மானித்தான். உபப்லாவ்யம் நோக்கி செல்லுகையில் இளைப்பாறுவதற்காக சேனையை அங்கங்கே நிறுத்தினான். அவ்வாறு முகாம் போட்ட இடங்களில் ஒன்றரை யோஜனை நீளத்துக்கு அவன் சேனை புரவி நின்றதாம். ஒரு யோசனை என்றால் சுமார் ஒன்பது மைல் நீளம். மத்ர தேசாதிபதி பெரியதொரு சேனையை திரட்டிக்கொண்டு பாண்டவர்களை சேரும் எண்ணத்தோடு போய்க் கொண்டிருக்கிறான் என்ற செய்தி துரியோதனனுக்கு எட்டியதும் அவன் இதை எப்படியாவது தடுத்து சல்யனை தன் பக்கம் சேரும்படி செய்ய வேண்டுமென்று ஆலோசித்து தன் உத்தியோகஸ்தர்களை அழைத்து உடனே சல்யனுக்கும் அவன் பெரும் படைக்கும் எல்லா விதமான சௌகரியமும் உபசாரமும் செய்ய உத்தரவிட்டான். அரசன் கட்டளைப்படி அழகாய் அலங்கரிக்கப்பட்ட பல மண்டபங்கள் வழியில் அங்கங்கே கட்டப்பட்டு சல்யனுக்கும் அவன் சேனைகளுக்கும் அற்புதமான உபசாரம் செய்யப்பட்டது. தின்பண்டங்களும் பலவித பானங்களும் ஏராளமாக பரிமாறப்பட்டன. வழி முழுவதும் இவ்வாறு உபசாரங்கள் செய்யப்பட்டதில் மத்ரதேசத்து அதிபதி சல்யனுக்கு மிகுந்த சந்தோஷமுண்டாயிற்று. சல்யன் இதுவெல்லாம் தன் மருமகன் யுதிஷ்டிரன் செய்த ஏற்பாடு என்று எண்ணி உபசாரங்களை பெற்றுக்கொண்டு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பெரும் சேனையுடன் பூமி அதிர சென்று கொண்டிருந்தான். தன்னை யுதிஷ்டிரன் இவ்வாறு கௌரவிக்கிறானே என்று களிப்புற்ற சல்யன் ஒரு நாள் உபசரித்த வேலைக்காரர்களை, இவ்வளவு அன்புடனும் கவனத்துடனும் என்னையும் என் சேனையையும் உபசரித்த வேலைக்காரர்களுக்கு நான் தக்க பரிசு கொடுக்க வேண்டும்.
அரசனுக்குச் சொல்லி அனுமதி பெற்று வாருங்கள் என்று சொன்னான். இதை வேலைக்காரர்கள் தங்கள் எஜமானனான துரியோதனனிடம் போய் சொன்னார்கள். உபசாரம் செய்த கூட்டத்துடன் கூடவே மறைவாக சென்று கொண்டிருந்த துரியோதனன் அப்போது சல்யன் முன் வந்து நின்று வணங்கினான். சல்யன் ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு உபசாரமும் நீயா செய்தாய் என்று சொல்லி, உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்று கேட்டான். தான் பாண்டவர்களுக்கு சகாயமாகப் போவது தெரிந்தும் துரியோதனன் பெருந்தன்மையுடன் க்ஷத்திரிய முறைப்படி உபசரித்தான் என்பது சல்யனுடைய எண்ணம். நீரும் உமது சேனையும் யுத்தத்தில் என் பட்சம் இருக்க வேண்டும், இந்த கைமாறுதான் நான் வேண்டுகிறேன் என்றான் துரியோதனன். சல்யன் திகைத்தான். புராணங்களில் தர்மோபதேசமும் உலகத்தின் போக்கும் கலந்து கலந்து வரும். இதை கண்டு சிலர் தயக்கம் அடைகிறார்கள். இது என்ன புராணம், அதர்மத்தை உபதேசம் செய்கிறதே, இவ்வாறு அநியாயத்தையெல்லாம் பிரச்சாரம் செய்யலாமா என்று சில கேள்விகள் கிளப்புவது உண்டு. தர்மோபதேசமே நோக்கமாயினும் உலகத்தில் நடைபெறும் குற்றம் குறைகளை எடுத்துக்காட்டி நல்லவர்களும் படித்தவர்களும் பெரியோர்களுமே சில சமயங்களில் குழியில் விழுவார்கள் என்பதை மனதில் பதிய வைக்க வேண்டுமல்லவா? ஆகையினாலே புராணங்களில் அநேக இடங்களில் இவ்வாறான கட்டங்கள் இருக்கும். பெரியோர்களும் மகான்களும் அவதார புருஷர்களும் சில சமயம் பிழைகளும் அதர்ம காரியங்களும் செய்த நிகழ்ச்சிகளை சித்தரித்து மக்களை சிந்திக்கச் செய்கின்றன. எத்தகைய கல்வி கற்றவர்களுக்கும் அடக்கமும் இடைவிடாத கண்விழிப்பும் வேண்டும் என்பதை நன்றாய் பதியும்படி உணர்த்துகின்றன. பக்தியும் அபார கல்வி திறமையும் செலுத்தி ஆக்கப்பட்ட இந்த நூல்களின் பெருமை வியப்புக்குரியது. அதர்ம காரியங்களை சில சமயம் ராமனும் யுதிஷ்டிரனும் செய்ததாக பௌராணிகர்கள் எழுத வேண்டிய அவசியம் என்ன? யாருடைய நிர்பந்தமும் இல்லை. எழுதி அதற்கு பரிகாரமும் சொல்லி குழப்புவதற்கு ஒரு அவசியமும் இல்லை. வால்மீகியே அதை கற்பனை செய்து எழுதியிருக்கிறார், வியாசரே எழுதியிருக்கிறார். வேறு யாரோ எழுதிவிட்டிருப்பதற்கு இவர்கள் சமாதானம் சொல்ல முன் வரவில்லை. வியாசரும் வால்மீகியுமே தர்ம சங்கடங்களை உண்டாக்கி கதையின் போக்கை நிர்மாணித்து கொண்டு அநீதியும் அதர்மமும் செய்ய நேரிட்டதாக எழுதியிருக்கிறார்கள்.
புராண ஆசிரியர்கள் கையாண்டிருக்கும் முறையின் பயனாக புராணத்தை படிக்கும் மக்களுடைய உள்ளத்தில் மொத்தத்தில் தர்மோபதேசம் பதிகிறது. அநீதிகள் நடந்த கட்டங்கள் மனதில் துயரத்தை உண்டாக்கி நிற்கின்றனவேயொழிய அநீதியையாவது அதர்மத்தையாவது நாமும் செய்யலாம் என்று தோன்றும் முறையில் எழுதப்படவில்லை. இடையரா கண்விழிப்பும் பாபச் செயல்களில் பயமும் அடக்கமும் தர்ம சிந்தனையுமே உண்டாகின்றன. தற்காலத்து சினிமாக்களிலும் செய்யப்படாத காரியங்கள் காட்டப்படுகின்றன. இதை பற்றி சினிமாக்காரர்கள் சொல்லும் சமாதானங்கள் எப்படி இருந்தாலும் மனத்தை கவரும்படியான முறையில் தீய காரியங்கள் காட்டப்பட்டு மக்களை இவ்வழியில் செல்லும்படி செய்கின்றன. புராணங்கள் அவ்வாறு செய்வதில்லை. இவற்றில் பெரியோர்களே சிற்சில சமயங்களில் பாபத்திலும் பிழைகளிலும் இறங்கினதாக வரைந்திருந்த பொழுதிலும் அவ்வழியில் நாம் செல்ல தூண்டப்படுவதில்லை. புராண நூல்களுக்கும் பேசும் படங்களுக்கும் இடையே இதுவே ஒரு பெரிய வித்தியாசமாகும். புராணங்களை ஆக்கியவர்களுக்கும் பேசும் படங்களை ஆக்குபவர்களுக்கும் உள்ள யோக்கியதை வித்தியாசமே இதற்கு காரணம். உமக்கு பாண்டவர்கள் எப்படியோ அப்படியே நானும், எனக்கு நீர் துணையாக இருக்க ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினான் துரியோதனன். சல்யன் அப்படியே ஆகட்டும் என்றான். துரியோதனன் செய்வித்த மகத்தான உபசாரத்தினால் மதிமயங்கி சல்யன் தனது நெருங்கிய பந்துக்களும் தன்னுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரர்களுமான பாண்டவர்களை விட்டுவிட்டு துரியோதனனுக்கு துணையாக அவன் பக்கம் சேர்ந்து யுத்தம் புரிவதாக வாக்கு கொடுத்து விட்டான். அரசர்கள் செய்யும் உபசாரத்தை பெற்றுக்கொண்டால் இத்தகைய ஆபத்து நேரிடும். பிறகு சல்யன் யுதிஷ்டிரனை பாராமலே திரும்புவது சரியல்லவென்று நினைத்து, துரியோதனா, நீ என்னை நம்பு, நான் உனக்கு வாக்கு தந்துவிட்டேன். ஆயினும் யுதிஷ்டிரனை பார்த்துவிட்டு திரும்புகிறேன். அவனுக்கு நான் சொல்லிவிட வேண்டியது அவசியம் என்றான். பார்த்துவிட்டு சீக்கிரம் திரும்பி வாரும், எனக்கு கொடுத்த வாக்கை மறக்க வேண்டாம் என்றான் துரியோதனன். மங்களம், நீ உன் நகரத்திற்கு திரும்பிப்போ, நான் மோசம் செய்ய மாட்டேன் என்று சல்யன் சொல்லிவிட்டு யுதிஷ்டிரன் இருந்த உபப்ளாவ்ய நகரத்திற்கு சென்றான். உபப்ளாவ்யத்தில் மத்ர தேசாதிபதியை மிகுந்த மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு வரவேற்றார்கள். நகுல சகாதேவர்கள் தங்கள் மாமன் வந்ததைக் கண்டு அளவு கடந்த சந்தோஷமடைந்தார்கள். பாண்டவர்கள் தாங்கள் பட்ட கஷ்டங்களையெல்லாம் சொன்னார்கள். வரப்போகும் யுத்தத்தில் சல்யனுடைய துணையை பெறுவதற்கு பற்றி பேச ஆரம்பித்தார்கள்.
அப்பொழுது சல்யன் தான் துரியோதனனுக்கு வாக்கு தந்துவிட்டதை பற்றி சொன்னான். மாமனாயிற்றே என்று அஜாக்கிரதையாக இருந்ததினால் உண்டான பயன் இது என்று யுதிஷ்டிரன் அறிந்தான். தன் வருத்தத்தை அதிகமாக காட்டிக்கொள்ளாமல், வீரரே, நீர் துரியோதனன் செய்த உபசாரத்தினால் மகிழ்ச்சியடைந்து அவனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டியதே. நீர் யுத்தத்தில் வாசுதேவருக்கு நிகரானவர். அர்ஜுனனை கொல்வதற்காக கர்ணன் உம்முடைய உம்மை தன்னுடைய சாரதியாக வைத்து கொள்வான். அர்ஜுனனுடைய மரணத்திற்கு நீர் காரணமாகப் போகிறீரா, அல்லது அர்ஜுனனை அப்போது காப்பாற்றுவீரா? இதை நான் கேட்கத்தகாது, ஆயினும் வேண்டிக் கொள்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். அப்பனே, நான் வஞ்சிக்கப்பட்டு துரியோதனனுக்கு வாக்குதத்தம் செய்ய செய்துவிட்டேன். அவன் பக்கத்தில் நின்று உங்களுக்கு விரோதமாகவே யுத்தம் செய்வேன். ஆயினும் கர்ணன் அர்ஜுனனை எதிர்க்கச் செல்லும் போது என்னை சாரதியாக அழைத்தால் என்னால் கர்ணனுடைய தேஜஸ் பங்கப்பட்டு அர்ஜுனன் காப்பாற்றப்படுவான். அஞ்ச வேண்டாம். சூதாட்டத்தில் சிக்குவிக்கப்பட்டு திரௌபதியும் நீங்களும் அடைந்த துயரங்கள் முடிந்தன. இனி உங்களுக்கு மங்களம் உண்டாகும். விதியின் போக்கை யாரும் தடுக்க முடியாது. நான் செய்த பிழையை பொறுத்துக்கொள் என்றான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.